மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது சன்னிதானத்தின் ஆபாச ஆடியோ வீடியோ இருப்பதாக கூறி பணம் கேட்டு மிரட்டியதாக கடந்த பிப்ரவரி மாதம் மயிலாடுதுறை போலீசார் ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்து பாஜகவின் மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் அகோரம், ஆடுதுறை வினோத், விக்னேஷ், குடியரசு, ஸ்ரீனிவாஸ் ஆகிய ஐந்து பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவர்கள் தொன்னூறு நாட்கள் சிறையில் இருந்த நிலையில் அண்மையில் ஜாமீனில் வெளியே வந்தனர். இந்த நிலையில் இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மேலும் நான்கு பேரை போலீசார் தேடி வந்தனர். தலைமறைவாக இருந்த இரண்டாவது நபராக இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட தருமபுரம் ஆதீனத்தின் நேர்முக உதவியாளர் திருவையாறு செந்தில் மூன்று மாதங்களாக தேடப்பட்டு வந்த நிலையில் கடந்த பதினோராம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் மயிலாடுதுறை சிறப்பு தனிப்படை போலீசார் விமானம் மூலம் வாரணாசிக்கு சென்று பதுங்கியிருந்த செந்திலை கைது செய்து மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்னர் மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் திருவையாறு செந்தில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். தலைமறைவாக இருந்த செந்திலை நூறு நாட்களுக்கு பின் போலீசார் கைது செய்துள்ளனர். போட்டோகிராபர் பிரபாகர், திருக்கடையூர் விஜயகுமார் ஆகியோர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. செந்திலுக்கு ஜாமீன் வழங்கினால் மீண்டும் தலைமறைவாக வாய்ப்பு உள்ளதாலும் வழக்கு விசாரணை முடிவடையாததால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாத நிலையில் ஜாமீன் வழங்க அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் தவிர்ப்பு தெரிவித்து வாதிட்டதால் ஜாமீன் மனுவை நீதிபதி விஜயகுமாரி தள்ளுபடி செய்தார். மயிலாடுதுறையிலிருந்து ரிப்போர்ட்டர் தாரிகனி.